Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கவனன்ட், இந்த உடன்படிக்கை குறித்து சில முக்கியமான காரியங்களை இன்னும் கொஞ்சம் சொல்ல போகிறேன். ஒன்று ரெண்டு உதாரணங்களை காண்பிக்க போகிறேன். எப்படி இந்த உடன்படிக்கையை மதித்தவர்கள் இந்த உடன்படிக்கை நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், எப்படி அந்த உடன்படிக்கையின் மேல கவனம் செலுத்தினார்கள், உடன்படிக்கை எப்படி அறிந்து கொண்டு அதை தெரிந்து கொண்டு அதை விளங்கி கொண்டு அதை விசுவாசித்து அதன் நிமித்தம் ஆசீர்வாதம் வரும் என்று நம்பினார்கள். இதெல்லாம் காமிக்க போகிறேன். ஆதியாகமம் 27. யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வாதத்தின் நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக் கொண்டான். அதுதான் ஆரம்பமாகுது பிரச்சனை. ஏற்கனவே இந்த யாக்கோபு ஏசாவை ஏமாற்றி தன்னுடைய தகப்பனையும் ஏமாற்றி எல்லாம் பண்ணியிருக்கான். ஏசா கோபமா இருக்கிறான். அவனுடைய வீட்டுல அவனுடைய தாயும் தகப்பனுமே சொல்லி, நீ போயிட்டு வாப்பா, நீ கொஞ்ச நாள் தூரமா இரு, உன்னுடைய சகோதரனுடைய மனம் ஆறுற வரைக்கும் நீ தூரமா இரு என்று சொல்லி அவனை அனுப்புகிறார்கள். அதுதான் நீங்க வாசிக்கிறோம். எல்லாத்தையும் வாசிக்க நேரம் இல்லை. 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிப்போம். அவன் கிளம்புகிறான் பாருங்க. அவன் ஒரு மாடு மேய்க்கிற ஒரு இனத்திலிருந்து வருகிறவன். அவனுக்கு அவ்வளவுதான் தெரியும். ஒரு தடியை எடுத்துக்கிட்டு போறான். வெறும் ஒரு தடியோட வர்றான் பாருங்க. வந்து வெறும் கையனாய் ஒரு பாப்பர் மாதிரி, ஒண்ணுமே கிடையாது அவங்ககிட்ட. நீண்ட பிரயாணம், நூற்றுக்கணக்கான மைல்கள் அந்த காலத்துல பிரயாணம் பண்றதுன்னா காட்டுலயும் மேட்லயும் பயணம் பண்ணி காட்டு மிருகங்களுக்கு தப்பி கொள்ளையர்களுக்கு தப்பி இப்படி எல்லாம் போனோம். இவன் இந்த வயசுல தனியாக பிரயாணத்தை மேற்கொள்கிறான். இவன் தனித்து நிற்கிறான். கையில ஒண்ணும் பெருசா கிடையாது. சொந்தக்காரனுடைய வீட்டை நோக்கி போகிறான் பாருங்க. போகும்போது 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமனத்தபடினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் கால் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். கல்லுதான் அவனுக்கு சொத்து. இந்த கல்லை தலைக்கு வச்சு படுக்கிறான், வேற ஒண்ணுமே கிடையாது. அங்கே ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது, அது நுனி வானத்தில் எட்டி இருந்தது. அதுல தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று. இங்க பாருங்க, இதுக்காக தான் வாசிக்கிறேன் இந்த வசனத்தை. என்ன நடந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு, வேற கான்டெக்ட்ல இதெல்லாம் பார்த்திருக்கிறோம். கர்த்தர் அங்க வந்து நிக்கிறார் அவன்கிட்ட. வெறும் கல்ல தலைக்கு தலானியா வச்சு படுத்துக்கிட்டு இருக்கிறவன், ஒண்ணுமே இல்லாத வாழ்க்கையில ஒண்ணுமே கிடையாது, தனியா ஓடிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. நாளைக்கு என்ன ஆகணும் அவனுக்கு ஒரே அன்சர்டன்டி. நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நல்ல சொத்துக்கெல்லாம் இருக்கு, நல்லா வளர்ந்தவன், நல்ல பெரிய செல்வந்தன் வீட்டுடைய புள்ள, இவன் இவ்வளவு பணக்கார வீட்டுல இருந்து கிளம்பி தனியா உயிருக்கு பயந்து ஓடிக்கிட்டு இருக்கிறான், தன்னுடைய சகோதரன் கொல்ல போறான்னு சொல்லி. அந்த நேரத்துல ஒண்ணும் இல்லாத ஓட்டாண்டியா இருக்கிற நேரத்துல கர்த்தர் நின்று, நான் உன் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர். மறுபடியும் சொல்றேன், ஆபிரகாமின் தேவன் ஈசாக்கின் தேவன் சொன்னோடனே என்ன ஞாபகம் வரணும்? நான் உடன்படிக்கையின் தேவன், நான் மறக்கல என்றார். கரெக்டா தேவை நேரத்துல ஆஜராயிடுறாரு அவர். பாருங்க, இருக்கீங்களா?
இவனுக்கு ஒரு தேவை, ஒண்ணு இல்லாத நிக்கிறான், தனி காட்டுல நிக்கிறான், தனி மனிதனா நிக்கிறான், கல்ல தலைக்கு வச்சு தூங்குற நிலைமைக்கு வந்துட்டான். அவனோடு நிற்கிறார். அவனுடைய கஷ்ட நேரத்துல இந்த உடன்படிக்கையின் தேவன் அவனை மறந்துடல. அவனை தேடி அவர் வந்து அவர் சொல்றார், நான் உன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், நான் உடன்படிக்கையின் தேவன், நான் வந்திருக்கிறேங்கிறாரு. நீ படுத்திருக்கிற பூமியை உன் சந்ததிக்கு தருவேன். நல்லா சொல்றேன், கவனிச்சுங்க. அன்னைக்கு அவன் தரித்திரத்துல இருந்திருக்கலாம், ஒண்ணுமில்லாம இருந்திருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, கல்லை வச்சு படுத்துட்டு இருக்கல்ல, இந்த பூமியை உன் சந்ததிக்கு தருவேன், ஓனர் ஆக்குவேன் உன்னை. எப்படி இருந்திருக்கும் பாருங்க அவனுக்கு. தலை சாய்க்க கூட ஒரு தலானி கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, இந்த பூமியை உனக்கு சொந்தமாக்குவேன், இது உனக்கும் உனக்கு சந்ததிக்கும் உனக்கு சொந்தமாக்கு, நீ படுத்து கிடக்கிற இந்த இடம் உனக்கு சொந்தமாய் தருவேன் என்று சொல்றார். அப்புறம் வேற மாதிரி படுக்க வேண்டியதுதான். கல்லை வச்சு படுத்தாலும் அந்த நேரத்துக்கு ஒண்ணும் இல்லைனாலும் ஓனர் மாதிரி படுத்துவணும். அப்புறம் இருக்கீங்களா? அப்புறம் வந்து பிச்சைக்கார மாதிரி படுத்துவும் கூடாது. அதுக்கப்புறம் ஓனர் கர்த்தர் தான் சொல்லிட்டாரு, தருவேன், நான் உடன்படிக்கையின் தேவனப்பா, நான் தரேன். இவ்வளவு பெரிய பூமி என்னத்துக்கு, ஒரு 2 கிரவுண்டு போதாதா? கர்த்தர் சொல்ல, இந்த பூமியை உனக்கு தர்றேன், புல் உனக்கு தான், ஓனர் நீ தான் அப்படிங்கிறாரு. நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து. உடன்படிக்கையின் தேவன் பேசுறாரு பாருங்க. ஏன் இவ்வளவு வலிய வந்து அவர் சொல்றாரு? ஏன்னா உடன்படிக்கை. அவர் சொல்றாரு, நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்கிறார். நல்லா கவனிச்சு பார்க்க வேண்டும். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்று சொல்லுகிறான். என்ன ஆச்சு அவனுடைய எதிர்காலம்? 32. பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாருக்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே. ஜெபத்தை எப்படி பண்ணணும்னு பாத்துங்க. இங்க இதுதான் மாடல். எப்படி பண்ணுகிறான் ஜெபம்? அவன் சொல்லுகிறான், என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனே, என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கு இனத்தாருக்கு திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே, உடன்படிக்கையின் தேவனே, எனக்கு வாக்கு பண்ணினவரே, உடைய வாக்கு தத்தத்தின் அடிப்படையில நான் கேட்கிறேன், எனக்கு நீ சொல்லி இருக்கிறேன். அதுதான் அடிப்படை ஜெபத்துக்கே. ஜெபத்துக்கே வசனம் தான் அடிப்படை. ஜெபத்துக்கே தேவனுடைய வாக்கு தத்தங்கள் தான் அடிப்படை. அவன் சொல்லுகிறான், எனக்கு சொல்லி இருக்கிற தேவனே, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவு பேரும் பாத்திரன் அல்ல. என்ன சொல்றான்? எவ்வளவு உத்தமமா உம்முடைய வார்த்தையை நீர் நிறைவேற்றி இருக்கிறீர், எவ்வளவு நல்ல ஒரு உடன்படிக்கை பார்ட்னர் நீர், நான் கொஞ்சம் கூட தகுதி கிடையாது அதுக்கு. கரெக்ட் அவன் சொன்னது. ஏன்னா அவன் பெரிய எத்தன், ஊரே ஏமாத்திட்டு வந்திருக்கான். அவன் சொல்றான், எவ்வளவு தப்பு பண்ணிட்டேன் நான், எவ்வளோ அக்கிரமம் பண்ணிட்டேன், ஏமாத்து வேலையிலேயே இருந்திருக்கேன் நான், இருந்தாலும் இந்த உடன்படிக்கை நிமித்தமா எனக்குள்ள நீர் கிரியை செய்து கொண்டே என்ன மாத்திக்கிட்டே வர்றீரு.
நான் அவ்வளவு பாத்திரனா இல்லாத போதும் எனக்கு தயவையும் சத்தியத்தை காண்பித்திருக்கிறீர். நான் அவ்வளவு பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன், வெறும் தடியை வச்சுட்டு போனேன். இப்பொழுது 2 பரிவாரங்களையும் உடையவனானேன். எல்லாம் ஜெபம் பாருங்க, அருமையான ஜெபம். நான் ஜெபம் பண்ற ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆபிரகாமின் தேவனே, என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனே, தேசத்துக்கு இனத்தாருக்கு திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி இருக்கிற கர்த்தாவே, இதுக்கெல்லாம் நான் பாத்திரம் கிடையாது, இவ்வளவு கொடுத்திருக்கிறீர், வெறும் கோலும் கையுமா வந்தேன். இப்போ 2 பரிவாரங்கள், ஏன்னா பார்த்தா அவனுக்கு கண்ணு உறுத்த போதுன்னு ரெண்டா பிரிச்சு ஏ பின்னு கொண்டு போறான். சொத்துக்கள் எல்லாம் அவ்வளவு அவ்வளவு அதிகமாயிடுச்சு. குரூப் நம்பர் 1, குரூப் நம்பர் 2ன்னு வந்துட்டு ரெண்டு ஆளுது மாதிரி தெரியிட்டு யாராவது பார்த்தா ஆன்னு பாப்பானுங்க, வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறான். என்ன ஒரு ஜெபம் பாருங்க அவனுக்கு. அவன் சொல்லுகிறான், என் சகோதரனாகிய ஈசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருகு பண்ணுவேன் என்று சொன்னீரே. எப்படி பண்றான் பாருங்க. சொல்றான், எனக்கு உள்ள பயம் இருக்குது, ஏன்னா என் சகோதரன் வந்து எல்லாத்தையும் அடிச்சு கொன்னு போட்டுருவான்ற பயம் இருக்குது. ஆனால் அதே நேரத்துல இந்த பயத்தின் நேரத்துல உங்களுடைய வாக்குத்தத்தத்தை எண்ணி பார்க்கிறேன். அது என்ன, என்னுடைய சந்ததியை கடற்கரை மணலை போல ஆக்குவேன்னு சொன்னீர், கொன்னு போட்டா சந்ததி வர முடியாது. ஆகவே அதையும் நான் உணர்கிறேன், கொன்னு போட முடியாது என்கிறதை நான் உணர்ந்து பார்க்கிறேன். உடன்படிக்கை நிமித்தம் நீர் என்னை காப்பாற்றுவீர் என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன் என்று சொல்கிறான் பாருங்க. 31ஆம் அதிகாரத்தை வாசிப்போம். 31ஆம் அதிகாரத்திலே 38ஆம் வசனத்திலிருந்து அவனுடைய முடிவை குறித்து பாருங்கள் எப்படி. இந்த 20 வருஷ காலமாய் நான் உம்மிடத்தில் இருந்தேன், உம்முடைய செம்மறி ஆடுகளும் வெள்ளாடுகளும் சினை அழியவில்லை, உம்முடைய மந்தையின் கடாக்களை நான் தின்னவில்லை. எவ்வளவு நல்லா வேலை செஞ்சான்னு சொல்றான் லாபான் தன்னுடைய மாமனார்கிட்ட சொல்றான். எந்த சூழ்நிலையில இவன் செழிப்பானான் என்பதை பாருங்க. எந்த விதமான கஷ்ட நேரத்துல ஈசாக்கு வந்து பஞ்ச நேரத்துல செழிப்பானா, இவன் வந்து பொல்லாத ஒரு பாஸ், இவனுக்கு பொல்லாத ஒரு எஜமான் இருக்கான், இருந்தாலும் இவன் செழிப்பாகிறான். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை செழிப்பாக்குவார், ஏனென்றால் உடன்படிக்கை நிமித்தம். கவனிங்க, பீருண்டதை நான் உம்மிடத்துக்கு கொண்டு வராமல் அதற்காக நான் உத்தரவாதம் பண்ணினேன். பகலில் களவு போனதையும் இரவில் களவு போனதையும் என்னிடத்தில் கையில் கேட்டு வாங்கினீர். ரொம்ப கராரான ஆளு லாபான். அவங்க மாமனார் இருக்காரு, மருமகன் கூட பார்க்காம ஒண்ணு காணாம போச்சுன்னா கொடுக்கணும், செத்தா நீ தான் பொறுப்பு, போச்சுன்னா கை கால் உடைஞ்சதுன்னா உனக்கு டிடக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஆளு. பயங்கரமான ஆள் பாருங்க. பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது, நித்திரை என் கண்களுக்கு தூரமாயிருந்து இவ்விதமாய் பாடுபட்டேன். இந்த 20 வருஷ காலம் உடைய வீட்டுல இருந்தேன். 14 வருஷம் உடைய 2 குமாரத்திகளுக்காகவும் என்ன நொந்து போயிருப்பான் பாருங்க. 6 வருஷம் உடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன். 10 முறை என் சம்பளத்தை மாத்தினீர். இவ்வளவு நல்லா சின்சியரா வேலை செஞ்சு ஒரு ஆடு சாகாம ஒரு செனை அழியாம இரவும் பகலும் கண் விழிச்சு வெயில்லையும் மழையிலையும் பார்த்தவனுக்கு 10 தடவை சம்பளத்தை குறைச்சிக்கிட்டே வர்றாரு. ஒண்ணு சொல்றது, அப்புறம் வந்து நான் 1000 சொன்னேன் சொல்லியிருக்க மாட்டேனே அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஆளு தான். நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய அந்த மாதிரி ஆளுகளை. 10 முறை மாற்றினீர்.
1000 சொன்னேன், ஆனா இப்ப அதெல்லாம் முடியாது, கொஞ்சம் போட்டோம். நம்ம ஊர்ல இந்த மாதிரி நிறைய ஆட்கள் இருக்காங்க பாருங்க. நீங்க நினைக்கிறீங்க பொல்லாத எஜமான ஐயா, ஜெபம் பண்ணுங்க. உடன்படிக்கை பார்ட்னர் ஒருத்தர் இருக்காரு, அவர் அவரை கவனிச்சுக்குவாரு பாருங்க. கவனிங்க, 42ஆம் வசனம். என் பிதாவாகிய தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பி விட்டிருப்பீர். ஹலோ, கடவுள் மட்டும் என் கூட இல்லைன்னா என்னை வெறுங்கையோடு அனுப்பி விட்டிருப்பீர்ன்றான். கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், உடன்படிக்கையின் பார்ட்னர். நீ என்ன கழுத்தை பிடிச்சு நெரிச்சு புழிஞ்சு எடுக்கிற ஆளா இருந்தாலும் கர்த்தாதி கர்த்தர் தேவாதி தேவன் உடன்படிக்கையின் தேவன், பஞ்சத்துல செழிக்க வைக்கிற தேவன் உன்னுடைய இந்த கஞ்சத்தனத்துல என்ன செழிக்க வைப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். தேவன் மட்டும் இல்லைன்னா என்ன வெறுங்கையோடு அனுப்பி இருப்பீர். தேவனின் சிறுமையும் என் கை பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டான்னு சொன்னான். பாருங்க, எஜமான பற்றி இப்ப உங்க பாஸை பற்றி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு பதிலா கர்த்தர் தான் உங்கள் பாஸ் என்று நம்பி எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் தான் என்னுடைய எஜமான். அவருக்கு முன்னால கரெக்டா வேலை செய்து பாருங்க. ஏன்னா அவர் தான் சம்பளம் தர போறாரு. இவன் ஒண்ணும் உங்க சம்பளத்தை நிறுத்த முடியாது. இந்த எஜமான பார்க்கும்போது இவன் கொடூரன்னு சொன்னா பேசாம இருங்க. இந்த கொடூரனுக்கு பின்னாலே பார்ட்னர் ஒருத்தர், நம்முடைய பார்ட்னரு இருக்கிறாரு. இந்த கொடூரன் கையிலிருந்து வாங்கி தரக்கூடியவர் அவர். அவர் பயங்கரமானவர். அவர் இவ்வளவு பொல்லாதவன் கையிலிருந்து இறுக்கமான கையை உடையவன் இருந்து பிடுங்கி தருகிறவர் அவர். கை பிரயாசத்தை பார்த்து சொல்ல கர்த்தருடைய சின்சியரிட்டியை பார்த்தார், என் வேலையை பார்த்தார். அப்ப கர்த்தருக்காக வேலை செஞ்சிருக்கான் பாருங்க. கர்த்தர் பாக்குறாருன்னு வேலை செஞ்சிருக்கான், உண்மையோட வேலை செஞ்சிருக்கான். இவனுக்குள்ள சில மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு பாருங்க. உண்மையா வேலை செய்யறான். கர்த்தர் அவன் கையின் பிரயாசத்தை பார்த்து, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க கர்த்தர் உங்க கையின் பிரயாசத்தை பார்க்கிறாருன்னு? கையை வச்சிருக்கீங்க, கர்த்தர் என் கையின் பிரயாசத்தை பார்க்கிறார். எவ்வளவு மோசமான பாசா இருந்தாலும் கையின் பிரயாசத்தை கரெக்டா செய்யுங்க. இப்பதான் வேடிக்கை பாருங்க, இதை வாசித்து தான் முடிக்க போறேன். அப்பொழுது லாபான் யாக்கோபுக்கு பிரதித்திரமாக, இந்த குமாரத்திகள் என் குமாரத்திகள், இந்த பிள்ளைகள் என் பிள்ளைகள், இந்த மந்தை என் மந்தை, நீ காண்கிற யாவும் என்னுடையவைகள். என் குமாரத்திகளாகிய இவர்களையும் இவர்கள் பெற்ற பிள்ளைகளையும் இன்று நான் என்ன செய்யக்கூடும்? இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாய் இருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள கடவோம். பார்த்தா இவன் இவ்வளவு நான் ட்ரிக் பண்ணி இவனை என்னெல்லாம் பண்ணி 14 வருஷம் வேலை செய்ய வச்சு என் பெண்ணுகள் எல்லாம் கட்டி கொடுத்து எல்லாம் பண்ணி இவனை ஒரு வழியா அங்கேயே அடிமையாக்கிடலான்னு பார்த்தா புள்ளியும் வரியும் தான் ஒண்ணுதுன்னு சொன்னா புள்ளியும் வரியா பெத்து போடுது ஆடெல்லாம். மிரக்கல் நடக்குது. இவன் கர்த்தர் இவனோட இருக்கிறாரு, இவனை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே வழிக்கு வர்றான் பாருங்க. சொல்றான், அப்பா நீ பொண்டாட்டி 2 பொண்ணு பெஞ்சாதியும் என் பிள்ளைங்க, இப்ப பிறந்த பேர பிள்ளைகள்லாம் என் பேர இப்ப வருது அறிவு பாருங்க, இவ்வளவு நாள் எங்க போச்சு? எல்லாம் என் பிள்ளைகள் தான், என் பேர பிள்ளைகள் தான் உன் பெஞ்சாதி. அதனால நீ என்ன பண்ணு, இவங்களெல்லாம் பத்திரமா பாதுகாத்து இவங்களுக்கு நாளைக்கு தீமை செஞ்சிடாத என் மேல இருக்க கோபத்துல சொல்லி உடன்படிக்கை பண்றான். இப்ப நீ ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்ட, எங்கிட்ட இருந்து புடுங்கி கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்துருக்காரு, இன்னும் என்னென்ன பண்ண போறாருன்னு தெரியல. எங்கிட்ட கம்ப்ளீட்டா எம்டி பண்ணி உங்ககிட்ட கொடுத்தாலும் கொடுத்துருவாரு. அதனால உன்னோட நல்லா இருந்துக்கிறது எனக்கு நல்லது அப்படிங்கிற முடிவுக்கு வர்றான் பாருங்க. ஒரு வேலைக்காரனா வந்தவன், ஒரு அடிமையை போல வந்து வேலை வாங்கப்பட்டவன், அவனோடு கூட இவன் உடன்படிக்கையை நாடுகிற அளவுக்கு யாக்கோபு உயர்ந்து விட்டான். சின்னவன் தான் பெரியவன்ட்ட ஓடுறான் உடன்படிக்கைக்கு, அவ்வளவு பெருசாயிட்டான். எஜமான்கள் ஜாக்கிரதையா இருக்க வேணும். உடன்படிக்கையின் மனுஷன் கீழே வேலை செய்யும் போது அவளை நல்லா நடத்தணும் பாருங்க. அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். பின்பு தன் சகோதரர்களை பார்த்து கற்களை குவியலாக சேருங்கள் என்றான். அந்த கற்களை எடுத்துக் கொண்டு வந்து ஒரு குவியலாக்கி அந்த குவியலின் மேல் போஜனம் பண்ணினார்கள். லாபான் அதற்கு பேரிட்டான்லாம் சொல்லியிருக்கு. பிறகு 49, அல்லாமலும் அவன் நாம் ஒருவரை ஒருவர் விட்டு மறைந்த பின் நீ என் குமாரத்திகளை துயரப்படுத்தி அவர்கள் எல்லாமல் வேறு ஸ்திரீகளை விவாகம் பண்ணினாயானால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடு நின்று கண்காணிக்க கடவர், நம்முடனே ஒருவரும் இல்லை, பார் தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடியினால் அது மிஸ்பா எனும் பெயர் பட்டது. பின்னும் லாபான் யாக்கோபை நோக்கி, இந்த குவியலையும் எனக்கும் உனக்கும் நடுவாக நான் நிறுத்தின தூணையும் பார். அடுத்த வசனத்தை கவனிங்க. தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்தில் வராதபடிக்கும், நீ இந்த குவியலை தூணையும் கடந்து என்னிடத்தில் வராதபடிக்கும் இந்த குவியலும் சாட்சி, இந்த தூணும் சாட்சி. இவன் எங்க இவனுக்கிட்ட இருக்கிறத புடிங்கிட போறானோ நாளைக்குன்ற அவ்வளவு பெரிய பயம் வந்துருச்சு. ஏனென்றால் யாக்கோபு இப்ப சாதாரண யாக்கோபு அல்ல, பெரிய அளவுல கர்த்தரால் உயர்த்தப்பட்ட யாக்கோபாய் மாறிவிட்டான். அதனாலதான் வாசே இப்போ உடன்படிக்கை பண்ணிக்கிறேன்றாரு இந்த ஆளுகிட்ட. ரொம்ப சாதாரணமா நினைச்சாரு, கடைசியில இப்பதான் தெரியுது இவனுக்கு ஒரு பெரிய பார்ட்னர் இருக்கிறாரு. அந்த பார்ட்னர் இவரை வாழ வைக்கிற ஒரு பார்ட்னரா இருக்கிறாரு, ஆசீர்வதிக்கிற ஒரு பார்ட்னரா இருக்கிறாரு. உடன்படிக்கை அவனுக்குள்ள வேலை செய்து அவனை ஒண்ணும் தடுத்து நிறுத்த முடியாது. அவனுடைய ஆசீர்வாதத்தை பொறாம தடுத்து நிறுத்த முடியாது, தீயவர்கள் தடுத்து நிறுத்த முடியாது. எத்தனை கிணறு வெட்டினாலும் அங்க தண்ணி வரும், எங்க துரத்தினாலும் அங்க செழிப்பு. இருக்கீங்களா?